பெருந்தோட்ட பகுதிகளில் அடுக்குமாடி குடியிருப்புகளை அமைப்பது தொடர்பில் எந்த ஒரு முடிவையும் அமைச்சு எடுக்கவில்லை என பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். 545 குடும்பங்களுக்கு காணி உறுதி பத்திரங்களை கையளிக்கும் நிகழ்வு ஹட்டனில் இன்று நடைபெற்ற போது அதில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் மேலும் கூறுகையில்,
உங்களுக்கு ஒரு பொறுப்பும் இருக்கின்றது. அனுப்பப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு இன்றாவது உங்களுடைய அரசாங்கம் எங்களது மக்கள் மீது குறைகளை கண்டறிந்து தீர்ப்பதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நிச்சயம் செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே நாங்கள் காத்திருக்கிறோம். 10,000 வீடு மட்டுமல்ல, இன்னும் பல லட்ச வீடுகள் இந்த மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். கல்வி, சுகாதாரம் எல்லாவற்றுக்கும் நீங்கள் ஆதரவினை வழங்கி மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றேன்.
பெருந்தோட்ட பகுதிகளில் தொடர்மாடி குடியிருப்புகளை அமைப்பதற்குரிய பரிந்துரை முன்வைக்கப்பட்டுள்ளதாக எமது அமைச்சின் செயலாளர் கூறினார் எனவும் மாடி வீடுகள் அமைக்கப்பட உள்ளன எனவும் சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. தேசிய மக்கள் சக்தி மீது சேறு பூசுவதற்காக இன்று பல குழுக்களும் தோல்வியடைந்த கட்சிகளும் செயற்பட்டு வருகின்றன. சொல்லாததை சொன்னதாகவும் செய்யாததை செய்ததாகவும் கருத்துக்களை பரப்பி வருகின்றனர். அவ்வாறான எந்த ஒரு முடிவையும் அமைச்சு எடுக்கவில்லை. எனவே வதந்திகளை பரப்பி மக்களை அச்சப்படுத்தாமல் உண்மையை எடுத்து கூறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி இன்னும் ஒரு வருடம்தான் ஆட்சியை கொண்டு செல்லும் என அரசியல் ரீதியில் வங்குரோத்தடைந்தவர்கள் கூறி வருகின்றனர். மக்கள் எந்த நோக்கத்துக்காக வாக்களித்தார்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் வரை எமது ஆட்சியை கவிழ்க்க முடியாது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கும் மிக விரைவில் தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்போம் என்று கூறியுள்ளார்.
மக்கள் பணம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.